ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நாளை உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்திருக்கிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. எல்லோரிடத்திலும் நீ அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்காதே. இந்த உலகில் சுயநலமாக உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் யாரிடமும் எதையும் நீ எதிர்பார்க்காதே. உன் அன்பை தவறாக பயன்படுத்திக் கொள்பவர்கள் அவர்கள்தான். அதற்கான கர்ம பலன்களை நிச்சயம் அனுபவிப்பார்கள் அவர்கள். எப்போதும் எந்த உறவாக இருந்தாலும் அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு இருக்கும்போது உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதிக அன்பை வைக்க வேண்டாம் என்று தான் நான் சொல்கிறேன். நீதான் நிதானமாக யோசித்து அறிந்து செயல்பட வேண்டும். புரிகிறதா? இந்த கவலைகளை எல்லாம் மனதில் எடுத்துக்கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்பொழுதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை தேடி வரும். வருத்தத்தை விட்டுவிட்டு பொறுமையாக உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. நான் என்றும் உன் அருகிலேயே உன்னை சுற்றியே இருப்பேன். பதட்டமாக இருக்காதே. எல்லாம் கைமீறி சென்று கொண்டிருக்கிறது என்று கதிகலங்கி இருக்கிறாய். நமக்கு இனி எதுவுமே நடக்கப் போவதில்லை, நல்லது நடக்கப் போவதில்லை, இனி கடவுள் விட்ட வழி என்று சோர்ந்து போயிருக்கிறாய். நீ அ நீ அதிகமாக திணறிக் கொண்டும் இருக்கிறாய். அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுள் நான் இருப்பதை மறந்து விட்டாயா? சொல் தங்கமே, உன்னுள் நான் இருப்பதை மறந்து விட்டாயா? எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை பேர் உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் பின்னால் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. உன்னுடன் இருந்து அத்தனை சதிகளையும் முறியடிப்பேன். இப்போது உனக்கு நடப்பது அனைத்தும் தவறாக நடப்பது போல் காட்சியளித்தாலும் அதற்கான முடிவு என்பது என் கையில் தானே இருக்கிறது. அந்த முடிவை எப்போதும் நியாயத்திற்கும் நேர்மைக்கும் பரிசாகத்தான் நான் அளிப்பேன் உனக்கு. என் செல்லப்பிள்ளையின் கோரிக்கைகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான முடிவு சாதகமாகத்தான் இருக்கும். அதை உரிய நேரத்தில் நான் முடித்து தருகிறேன்.
அதுவரை சற்று நிம்மதியாக இரு, அமைதியாக இரு. அந்த நேரத்தில் என் நாமத்தை கூறும் வார்த்தை தான் உனக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. முருகாசரணம், கந்தாசரணம், கடம்பாசரணம், ஓம் முருகா போற்றி போற்றி என்று சொல்லிப்பார். உனக்கான மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். பிறகு யாருமே எதிர்பார்க்காத இடத்தில் நான் உனக்கு நீ எதிர்பார்த்ததை அள்ளி அள்ளி தருவேன். ஏனென்றால் என்னிடம் வைக்கும் பிரார்த்தனைகளை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றித் தருவேன். உனக்கு யாருமே இல்லை என்று கவலைப்படும் அந்த தருணத்தில் உனக்காக இந்த முருகப்பெருமான் உன் உன்னிடம் வந்து அருள்பாலிப்பேன். பல துக்கத்திலும் துயரத்திலும் உன்னுடன் இருந்து உன் துக்க சுக துக்கங்களையும் துயரங்களையும் போக்க நான் பாடுபடுவேன். உன்னுடன் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் முழுமையாக நம்பு. பிறகு ஒவ்வொரு நிமிடத்திலும் நான் உனக்காக நல்லதை செய்வதை செய்வதை நீ கண்கூடாக உணர்வாய். கலங்காதே, முடிந்ததை செய், முடிந்த மட்டுக்கும் முயற்சி செய். எந்த நேரத்திலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். தளர வேண்டாம், நம்பிக்கையாகவே பேச பழகிக்கொள். உன்னை நான் பாதுகாப்பேன் நிழலாக. ஏமாற்றமான சூழ்நிலைகள் வந்தால் அதை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் மனம் வலித்து அழுத்தம் உண்டாகி உடல் கெட்டுவிடும் என் செல்லமே. பிறகு நோய் வந்துவிடும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு காரியத்தையும் நீ செய்யும்போது செயல்பட வேண்டும், நம்ப வேண்டும். அப்படி உன் கடமைகளை நேர்மையுடன் செய்து கொண்டே இரு. யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். இனி உனக்கு எந்த தடங்களுமின்றி நன்மையாகவும் நல்லதாகவும் தான் நடக்கும். ஆகவே யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்களையெல்லாம் உயிராக நினைப்பது தவறு. புரிகிறதா என் செல்லமே? உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ மட்டும்தான். துன்பத்தை தூரமாக வைத்து இன்ப இன்பத்தை இதயில் வை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் எல்லாமே வெற்றியாகும். ஏனென்றால் உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தாலும் அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் எதையும் சாதிக்க முடியும் என் செல்லமே. அதே போலத்தான் உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து பயணித்து கொண்டே இரு. இதுவரும் இதுவரை கற்றது கையளவு, இன்னும் கற்க வேண்டியது கடல் அளவு. ஒவ்வொரு மைல்கல்லும் ஒரு புதிய பாடத்தை கற்றுத்தரும் உனக்கு. ஒரு நல்ல மனிதரை எப்போதும் மோசமாக நடத்திவிட வேண்டாம். ஆம் செல்லமே, ஏனென்றால் ஒரு அழகான கண்ணாடி உடைந்துதான் மிக கூர்மையான ஆயுதம் உருவாகிறது. வாழ்க்கையை பற்றி யார் சொல்லிக் கொடுத்தாலும் அவ்வளவாக புரியாது. வாழ்க்கையே சொல்லிக் கொடுக்கும் போதுதான் தெளிவாக புரியும். நான் சொல்வது புரிகிறதா என் செல்லமே? ஆகவே ஆசையில்லாத முயற்சியால் பலனில்லை, முயற்சி இல்லாத ஆசையால் பயனும் இல்லை. மேலோட்டமாக எதையும் சிந்திக்கும் போது பார்ப்பதற்கு எல்லாமே சாதாரணமாகத்தான் தெரியும். அதே அதையே நீ செயல்படுத்தும் போதுதான், உன் வாழ்க்கையில் அதை செயல்படுத்தும் போதுதான் அதில் இருக்கும் சிரமங்கள் புரியும். ஆகவே எப்பொழுதும் சரியான திட்டமிட்டு வாழ்க்கையை செயல்பாட்டுடன் மட்டுமே கொண்டு செலுத்து. உனக்கான வெற்றி நிச்சயமாக வழிவகுக்கும். ஆம் செல்லமே, உனக்கான கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் இந்த முருகப்பெருமானை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் உன்னை நான் வெளியில் கொண்டு வந்து விடுவேன். விரைவில் மங்கள இசை முழங்க வான வேடிக்கையுடன் எல்லோரும் வாழ்த்து தெரிவிக்கும் நாள் வரும். அந்த நாள் நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விழுந்து எல்லாம் நல்லதாகத்தான் நீ கேட்கப் போகிறாய். பொறுமையோடு காத்திரு என் செல்லமே. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் இந்த முருகப்பெருமான் முன்னின்று நடத்தி தருவேன். உண்மையான அன்போடு நீ எதிர்பார்த்து தேடிய உறவுகள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நாளை முதல் உன் வாழ்க்கையில் புதிய மாறுதல்களுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது என் செல்லமே. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என் பாசமும் அன்பும் அருளும் என்றும் உண்டு. வெற்றி தோல்விகளை தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள். உன்னை தேடி நாளை பொழுது நல்ல செய்தி வருகிறது. உனக்கான நாளைய பொழுதிலிருந்து நல்ல நேரமும் துவங்கிவிட்டது. இனி எல்லாம் உனக்கானதெல்லாம் நல்லது மட்டுமே நடக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. இது முருகனின் அருள்வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.